நீங்கள் AIயை பயன்படுத்தி வீடியோ செய்தால் யூடியூப் பணம் தரமாட்டாங்களா? இப்போதுள்ள விதிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. 2025 ஜூலை 15 முதல் யூடியூப் இல் புதிய சட்டம். இன்ஆத்தென்டிக் கான்டென்ட் சமன் பணம் கிடையாது. AI video போட்டா பணம் கிடைக்காது இல்ல. அசல் குரலும் உங்கள் கருத்தும் இருந்தா மட்டும்தான் யூடியூப் மோனடைஸ் செய்யும். போடக்கூடாத உதாரணம்: ரோபோ வாய்ஸ், stock footage மட்டும், எமோஷனல் ஹியூமன் டச் இல்லாத AI video. பணம் தரக்கூடிய வீடியோ: உங்கள் குரலில் வாய்ஸ் ஓவர், நிஜமான திருத்தம், AI ideas கூட்டல் ஹியூமன் இன்புட் சேர்த்து உருவாக்கப்பட்ட கான்டென்ட். யூடியூப் சொல்லுவது: AI ஒரு டூல் மாத்திரம், கலைஞர் நீங்கள்தான். சோ, AI video பண்ணலாம். ஆனா மனசு வச்சு, ஒரிஜினாலிட்டி கொடுத்து, ஹியூமன் டச் வைக்கணும். அப்பதான் யூடியூப் உங்க வீடியோக்கு பணம் தரும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துராதீங்க.